ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சோகமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது. ஒரு 2 லட்ச ரூபா கடன் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 16,000 ரூபா கட்டணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. அதை வந்து எப்படி அடைக்கலான்னு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வேலைக்கு வந்தேன்னா ஒரு நாளைக்கு சம்பளம் 1200, 1300. ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கணும், சைட்டில் தங்கிக்கணும். இதே ஊரில் வேலை பார்த்தோன்னா 800 ரூவா, 900 ரூவா. நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கலாம், டெய்லியும் வேலைக்கு போய்ட்டு வந்துக்கலாம். இந்த 2 லட்ச ரூபாயை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல. இதை நினச்சாலே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறோம் என்னன்னே ஒன்றும் புரியல. இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 பாப்பா எல்லாம் கை குழந்தைங்க. 3 வயசு, 4.5 வயசு பாப்பா ஒன்று, 1 வயசு 2 மாதத்து பாப்பா ஒன்று வச்சுக்கிட்டு எப்படி சமாளித்து எப்படி கடத்தை அடைச்சி மீண்டு வர போகிறோன்னு நினச்சாலே நிம்மதியாகவே இருக்க முடில. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இதனாலேயே மன உளைச்சல் அதிகமாகிக்கிட்டே இருக்குது.